முப்புறத்தில் அப்புறம் முக்கணன் விளைவிலே சிப்பரத்துள் உட்பணம் சிவாயம் அஞ்செழுத்துமாம். தற்பரம் உதித்து நின்ற தாணுவெங்குமான பின் இப்பரம் ஒடுங்குமோடி எங்கும் லிங்கமானதே. ஆடி நின்ற சீவன் ஓர் அஞ்சு பஞ்சபூதமோ கூடி நின்ற சோதியோ குலாவி நின்ற மூலமோ நாடு கண்டு நின்றதோ நாவு கற்ற கல்வியோ வீடு கண்டு விண்டிடின் வெட்ட வெளியுமானதே. உருத்தரித்த போது சீவன் ஒக்க நின்ற உண்மையும் திருத்தமுள்ளதொன்றிலும் சிவாயமம் அஞ்செழுத்துமாம். இருந்து நின்ற உருத்தடங்கி ஏகபோகமான பின் கருத்தி நின்று உதித்ததே கபாலமேந்து நாதனே.